திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நால்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீத்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு பதினோராம் திருமுறையாக சிவபெருமான் திருவந்தாதி பாடியிருக்காரு பரண தேவ நாயனார். இந்த பரண தேவ நாயனார் அருளிய பதினோராம் திருமுறையில் நம்ம இன்னைக்கு இந்த திருவந்தாதி, அந்தாதின்னாவே நூறு பாடல்கள். அதில் நம்ம அவ்வளோ பார்க்க நமக்கு இது நேரம் பார்க்க மாட்டீங்க. இருபது பாடலையே உங்களுக்கு நான் அஞ்சு ஆறு அப்படி தான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இல்லைன்னா பத்து பத்தா ரெண்டு வாட்டி போடுவேன். இன்றைக்கி நாம் இதில் ஒரு சிலதை பார்ப்போம். பரண தேவ நாயனார் சிவபெருமானை என்ன பாடியிருக்காருன்னு பார்க்கலாம். இந்த நால்வரே எங்களுக்கு தெரியல, நீங்கள் இதெல்லாம் வந்து சொல்கிறீங்களான்னு நினைக்காதீங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் எப்படியெல்லாம் பாடி பணிஞ்சிருக்காங்கன்றதை நாமளும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் இல்லறத்தில் இல்லாமல் இல்லை, குடும்பத்தில் தான் இருக்கிறாங்க. குடும்பத்தில் இருந்தும் இறைவனை மறக்காமல் அவருக்கு தொண்டு செஞ்சு அவருக்கு தேவையான இதுவெல்லாம் பார்த்து அவர்கிட்ட நம்மளுக்கு தேவையான விண்ணப்பங்களையும் வைத்து எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க அந்த காலத்தில். எப்பயுமே பழையச நினச்சி தான் நாம் வாழறோம். இப்போ நம்ம அம்மா எப்படி இருந்தாங்க, நம்ம அப்பா எப்படி இருந்தாங்க, அதுபோல் நம்ம இல்லைனாலும் அந்த வழிமுறையை மறக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் இவங்க நாயன்மார்கள்லாம் எப்படியெல்லாம் இறைவனை துதிச்சிருக்காங்க, வழிபாடு பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு மன தெளிவு வரும். நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஐயோ குடும்பத்தில் இருந்து சிவனை நினச்சா சோதிப்பார், அதெல்லாம் சோதிக்க மாட்டார். அவருக்கு என்ன நம்ம மேலே சோதிக்கணும்னா குறையா, அவரே வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ வந்து நாம் அதுக்கு எடைக்கெடை தங்கமாகணும் இல்லையா? அதனால சோதிப்பார்.
சோதிப்பார்.
ஏன்னா தங்கத்துக்கு தான் சோதனை. நல்லா அதை பொண்ணை இரு பொண்ணாக இருந்துன்னா அதை உருக்கி அதில் இருக்கிற செம்பெல்லாம் எடுத்துட்டு அப்படியே கேடியமாக்கணும் இல்லையா, நிகரமான தங்கமாக்கணும் இல்லையா?
செம்பெல்லாம் எடுத்துட்டு
அப்போ தானே சுத்தமாக இருக்கும். அந்த மாதிரி சோதனையை கொடுத்து நம்மளுடைய கர்மா, கெட்ட கர்மாக்களை எல்லாம் போக்கி நல்ல கர்மா உருவாக்கி இறைவனுடைய திருவடியை சேர்த்துப்பார். அதனால தான் சோதனை. இதெல்லாம் வந்து சிவபெருமானை கும்பிட்றதுனால நம்மளுக்கு கஷ்டம் வந்துடுச்சுன்னெலாம் நினைக்காதீங்க. சிவபெருமானே வேணும்னு நினச்சிங்கன்னா தான் கஷ்டம். சிவபெருமான் எப்பா எங்கள் கூட எங்களுக்கு துணையாக இருப்பா, வாழுங்காலத்துக்கும் போகுங்காலத்துக்கும் எங்களுக்கு துணை செய்யி அப்படின்னுட்டு வேண்டுறதுலையோ கும்பிட்றதுலையோ நம்ம கெடமாட்டோம். இன்னைக்கு சிவன் ராத்திரி, எல்லாரும் ஆலயம் சென்று நடராஜ நடராஜ பெருமானுக்கு விடிய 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 அபிஷேகம் ஆகும். எல்லாம் கண்டு தரிசிங்க. எட்டரை மணிக்கு நம்ம லைவ் வீடியோ கால் போடுறோம். அதையெல்லாம் பார்த்துட்டு நம்மளோட நம்மளோட கொஞ்ச நேரம் பேசிட்டு நீங்கள் போய் பத்து மணிக்கு தான் அபிஷேகம்லாம் ஆரம்பிப்பாங்க.
எல்லாம்
விடிய விடிய செய்வாங்க. போய் எங்கே எந்த ஆலயம் கிட்ட இருக்குதோ சிவபெருமானை போய் சேவிங்க. இல்லையா வீட்டில் உக்காந்து தேவாரம் திருவாசகத்தை முடிஞ்ச வரையும் படிங்க.
பாடிங்க படிச்சிங்க படிங்க.
ஏன்னா கம்பல் பண்ணுறேன்னு நினைக்க வேணாம். ஏன்னா நான் பன்னெண்டு மணிக்கு அபிஷேகம் பண்ணுவேன். எவ்வளோ வழிபாடுகள்லாம் சிவபெருமானை பண்ணுவோம் தெரியுமா? எல்லாம் சொல்லி மாளாது. அந்த மாதிரி அவ் அவ்வளோ ஒரு நாங்கள் என்ன குடும்பத்தில் இல்லாதையா இருக்கிறோம்? குடும்பத்தில் தான் இருக்கிறோம். நாம் வழிபாடு பண்ணுறதுன்றது நம்மளுடைய இஷ்டம். எப்படியெல்லாம் கூப்பிட்டாலும் வருவார். நமக்கு நம்மளுடைய அன்பு தான் அவருக்கு பிரதானம். நம்ம வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பண்ணணும், இதுதான் முறை அப்படின்லாம் இல்லை. என்னுடைய மனசுக்கு எது படுதோ அதை நான் செய்வேன். எங்கள் அப்பன் எனக்கு இன்றைக்கும் இப்பையும் உங்களோட பேசிகிட்டு இருக்கிற இப்பையும் எனக்கு துணை செஞ்சிட்ருக்காரு. அவர் தான் என்னை முன் நடத்துறது, என்னை கை பிடிச்சி அவர் தான் கூட்டிகிட்டு போகிறாரு. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். நினச்சி பாருங்க உங்களுக்கு எப்படியெல்லாம் அருள் பாலிக்கிறாருன்னு அப்புறம் சொல்வீங்க. நல்ல கமெண்ட்ஸு பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.
சம்பளம்
இன்னைக்கு
பதினோராம் திருமுறை
மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அம்பாளுடைய திருவருளும் கிடைக்கணுன்றதுனால எல்லாருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
திருச்சிற்றம்பலம். சிவபெருமான் திருவந்தாதி பரண தேவ நாயனார் பதினொன்றாம் திருமுறை.
அருளிச்செய்தி.
ஒன்றுரைப்பீர் போல பல உரைத்திட்டோயாதே, ஒன்றுரைப்பீர் ஆயின் உறுதுணையாம் ஒன்றுரைத்து பேரரவம் பூண்டு பெருந்தலையில் உண்டுழலும் பேரரவம் பூணும் பிரான். எப்படி பாடியிருக்கார் பாருங்க, எவ்வளோ அழகா இல்லை பாட்டு. திருச்சிற்றம்பலம். ஒன்றுரைப்பீர் போல பல உரைத்திட்டோயாதே, ஒன்றுரைப்பீராயின் உரு துணையாம் ஒன்றுரைத்து பேரரவம் பூண்டு பெருந்தலையில் உண்டுழலும் பேரரவம் பூணும் பிரானிடம் மால் பெரிய மந்தாரம் வில்லு பிரானிடம் பம்பேரொளி நாணகம் பிரானிடம் பம்பேனும் உமை பெரிய புன் சடையின் மேலமர்ந்து பேணும் உமையிடவம் பெற்று பெற்றும் பிறவி பிறந்திட்டொழியாதே பெற்றும் பிறவி பிறந்தொழிமின் பெற்றும் குழையணிந்த கோளரவ கூற்றுதைத்தான் தன்னை குழையணிந்த கோளரவணி. நீயே யாளவாயும் நின் மலர்க்கு நன்னெஞ்சே நீயே யாளவாயும் நீள்வாளின் நீயே ஏரூர் புனற்சடையாயங்கள் இடைமருதா ஏரூர் புனற்சடையா என்று என்றும் மலர் தூவி ஈசன் திருநாமம் என்று மலர் தூற்றியே இருந்து என்றும் புகழூரா புண்ணியனே என் என்னே இவளுற்ற மாலேன் கொள் இன் கொன்றை என்னே இவளொற்றி யூரென்னும் என்னே தவளப் பொடியணிந்த சங்கரனே என்னும் தவளப் பொடியானை சார்ந்து சார்ந்துரைப்பதொன்றுண்டு சாவா மூவா பெருமை சார்ந்துரைத்த தத்துவத்தின் உட்பொருளை சார்ந்துரைத்த ஆதியமே ஆதிய அம்பலவா அண்டத்தை ஆட்கொள்ளும் ஆதி என்ற அன்பால் ஆதி என்றன்பால் அருள் அருள் சேராதாரூர் தீயாராமல் எய்தாய் அருள் சேராதாரூர் தீயாடி அருள் சேர பிச்சையேற்றுண்டு பிறர்க்கடையீர் கால் நிமிர்த்து பிச்சை ஏற்றுண்டு உழல்வாய் பேச்சு பேச்சு பெருகுவதென் பெண் ஆண் அலி என்று பேச்சு கடந்த பெருவலியை பேச்சு குறையானை ஊனு குயிரானை குறையானை ஊனு குயிரானை ஒன்றற்குரியானை நன்னெஞ்சே உற்று உற்றுரையாய் நன்னெஞ்சே ஓதக்கடல் வண்ணன் உற்றுரையா வண்ணம் ஒன்றானை உற்ற உற்றுரையா ஆணை உரித்தானை அப்பனை எப்பொழுதும் மனையுரித்தானை அடைந்து. உருமுந்த முன்னே உடையாமல் எண்ணம் உருமுந்த முன்னே உடையாமல் உருமுந்தம் ஒரைந்துரைந்துற்றுணர்வோடுரை இருந்தொன்றை ஒரைந்துரைந்துற்றுணர்வோடிருந்தொன்றை ஓரை துரைக்கா துரைக்க வல்லார் கொன்று ஒன்றை பரணர் உரைத்த அந்தாதி பல ஒன்றை பகரில் ஒரு கோடி ஒன்றை தவிராதுரைப்பார் தளரார் உலகில் தவிரார் சிவலோகம்தான்.
குறைக்க வல்லார் கொன்று தளரார் உலகில்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்தீங்களா? இந்த பாடலில் நூற்றி ஒரு பாடல் கொடுத்து நூறு பாடல் முடித்து அந்தாதி முடித்து நூற்றி ஓராவது பரணருடைய புகழையும் பாடுங்க. பாடினீங்கன்னா நீங்கள் சிவலோக பதவியை தான் அடைவீங்க, வேறு எதுவும் கிடையாதுன்னு அருமையாக இந்த சிவன் ராத்திரி நன்னாளில் அவர் எடுத்து கொடுத்துருக்கார். ஏன்னா இது நான் முன்ன பின்ன பாடினது கிடையாது, முன்ன பின்ன பாடினது கிடையாது இல்லை, வருஷத்தில் ஒரு நாள் மார்கழியில் தான் முற்றோதலில் லைனாக பாடிக்கின்னு வருவோம். அந்த ஒரு நாள் பாடுறதுல எங்கன்னா நிற்குமா மனப்படாது. இன்றைக்கி இதில் வந்து இந்த பதினோராம் திருமுறையில் நிறைய பேர் நிறைய பாடல் பாடி வச்சுருக்காங்க. அவங்க அவங்களதுல ஒரு ஒரு பாடல்னு நான் போட்டுக்கிட்டு வரேன். இன்றைக்கி வந்து பரணர்துன்னு வரும்போது இந்த திருவந்தாதியை கொடுத்துருக்காரு. அருமையாக அவரை எப்படி பாடி புகழ்றார் பாருங்க. இதையெல்லாம் கேளுங்க, குறையதும் பார்க்காதீங்க. உருமுந்து முன்னே உடையாமல் இன்னம், உருமுந்த முன்னே உடையாமல் உருமுந்தம் ஒரைந்துரைந்துற்றுணர்வோ உணர்வோடு இறைந்தொன்றை ஓரை துறைக்காவல்லார் கொன்று.
முன்னே திரு ஓ குறைக்க வல்லார் கொன்று.
இது சேர்த்து எழுதி இருக்குது இல்லையா? அதனால் இந்த இந்த பாடல்கள்லாம் இந்த பாடுறவங்களுக்கு பரணர் உதை உரைத்த அந்தாதி பல ஒன்றை பகரில் ஒரு கோடி ஒன்றை தவிராதுரைப்பார் தளரார் உலகில் தவிரார் சிவலோகந்தான்.
ஒரு கோடி ஒன்று உலகில் தவிர முகத்தான்
நூறை பாடினீங்க, நூறை பாடிட்டு இந்த நூற்றி ஒன்றையும் பாடுங்க.
பாடுங்க.
பாடினீங்கன்னா நீங்கள் அப்படி சிவலோகத்தில் போய் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி இந்த இந்த இதை தவறாமல் பாடுறவங்களுக்கு இறைவனுடைய திருவருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அருமையாக பரண தேவ நாயனார் சிவபெருமான் திருவந்தாதியை பாடியிருக்காரு.
அந்தாதி நூறை பாடிட்டு இதையும் பாடு. சிவலோகம் தானே.
பதினோராம் திருமுறை. இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் குறையேதும் பார்க்காதீங்க, இதில் நல்லதையே எடுத்துக்கங்க. ஏன்னா எனக்கு என்னன்னு தெரியாது, அறுபத்தி மூன்று நாயன்மார் என்னன்னு தெரியாது, நால்வர்னா என்னன்னு தெரியாது அப்படின்றவங்களுக்கும் தெரியணுன்றதுக்காக நம்மளுடைய தேவாரம் திருவாசகம் எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக எளிமையான முறையில் போடுற பதிவு. இதில் குறையெல்லாம் பார்க்காதீங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.